தேர்தலில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்ற தலைப்பில் Murasoli நாளேடு திட்டியுள்ள தலையங்கத்தில், பிரதமராக மோடி வந்தது முதல் சட்டப்பூர்வமான ஜனநாயக அமைப்புகளை கைப்பற்றுவது தொடர்ந்து நடந்து வருகிறது. அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற புலனாய்வு அமைப்புகளை தனது எதிரிகள் மீது பாய்ச்சும் பாஜக அரசு தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகளை தன்வசப்படுத்தும் காரியங்களை செய்து வருவதாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையர்களின் நியமனங்களிலிருந்தே இதனை தொடங்கினார்கள். மிக சந்தேகத்துக்கு உரிய வகையில் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் என்பவரது நியமனம் நடைபெற்றது. இவர் பஞ்சாப் மாநில அதிகாரியாவார். இவர் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் நாள் திடீரென அவராக பதவி விலகினார். மறுநாளே இவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அதாவது தேர்தல் ஆணையராக இவரை நியமிப்பதற்காகவே பதவி விலக வைத்துள்ளார்கள் என்பது வெளிப்படையான செய்தியாகும். அருண் கோயல் நியமனத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினரும் வழக்கு தாக்கல் செய்தார்கள். தேர்தல் ஆணையர் நியமனம் செய்வது தொடர்பான வழக்கு 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் உச்சநீதிமன்றத்தில் வந்தது. நீதியரசர் KM Joseph தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அதனை விசாரித்தது. அருண் கோயலின் நியமனத்தில் சந்தேகங்கள் இருப்பதாக நீதிபதிகள் சொன்னார்கள். பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய குழுவின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்ய வேண்டும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் இல்லை என்றால் தனிப்பெரும்பான்மையுள்ள எதிர்க்கட்சியின் தலைவர் இந்த குழுவில் இடம்பெற வேண்டும். தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் வரை இந்த நடைமுறை தொடரும். ஜனநாயகத்தில் தேர்தல் எந்தவித சந்தேகமுமின்றி நியாயமாக நடைபெற வேண்டும். புனிதத்தன்மை காக்கப்படுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்று கூறியது உச்சநீதிமன்றம். உடனே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு பதிலாக பிரதமர் விரும்பும் அமைச்சரை நியமிக்கலாம் என்று சட்டம் கொண்டு வந்தார்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு ஒன்றிய அமைச்சரை நியமிப்பதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தை தனது கைப்பாவையாக ஆக்கிக் கொண்டார்கள். தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்யும் குழுவில் பிரதமர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், பிரதமரால் பரிந்துரைக்கப்படும் ஒன்றிய அமைச்சர் ஒருவர் இடம்பெற்றிருப்பார்கள் என்பதே இதன் நம்பிக்கை தன்மையை சிதைத்துவிட்டது. அமைச்சரவை செயலர் மற்றும் அரசு செயலர் பதவிக்கு குறையாத 2 அதிகாரிகள் கொண்ட தேடல் குழுவானது 5 பேரை தேர்வு குழுவுக்கு பரிந்துரைக்க வேண்டும். அந்த 5 பேரில் உள்ளவர்களையோ அல்லது அவர்களை தாண்டிய வேறு யாரையுமோ பிரதமர் தலைமையிலான தேர்வு குழுவானது தேர்வு செய்யலாம் என்பது இப்போதைய நடைமுறையாக இருக்கிறது. இத்தகைய குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் இப்போது தேர்தல் ஆணையர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் ஒன்றிய அரசின் அனைத்து உத்தரவுகளுக்கும் தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இத்தகைய சூழலில் தேர்தல் நடத்தை விதிகளில் ஒரு திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகள் உள்ளிட்ட மின்னணு ஆவணங்களை மக்கள் பார்வைக்கு தரக்கூடாது என்று தடை விதித்துள்ளார்கள் என Murasoli நாளேடு விளக்கியுள்ளது. ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. பதிவான வாக்குகளுக்கும் அறிவிக்கப்பட்ட வாக்குகளுக்குமே அதிக வித்தியாசம் சில தொகுதிகளில் இருக்கிறது. எனவே சிசிடிவி காட்சிகளை தருமாறு பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் மஹமூத் பிரச்சா என்பவர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அவர் கேட்கும் ஆவணங்களை கொடுக்கலாம் என்று டிசம்பர் 9 அன்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. உடனே இது தொடர்பாக ஒரு சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றிவிட்டார்கள். காகித ஆவணங்களை மட்டும்தான் தர முடியும், சிசிடிவி கேமரா பதிவுகளையோ காட்சிகளையோ தர முடியாது என்று தேர்தல் நடத்தை விதிகளில் திருத்தம் கொண்டு வந்துவிட்டார்கள். தவறு செய்யவில்லை என்றால் தருவதில் என்ன தயக்கம் என்று Murasoli வினவியுள்ளது. வெளிப்படைத்தன்மை கொண்ட தேர்தல் முறையை ஒழிக்கும் வகையில் தேர்தல் நடத்தை விதிகள் 93(2)(a) பிரிவில் செய்யப்பட்டுள்ள ஆபத்தான திருத்தத்தால் மக்களாட்சி தனது மிக பெரும் அச்சுறுத்தலை ஒன்றிய பாஜக அரசிடமிருந்து எதிர்நோக்கியுள்ளது. இதன் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையான கூறுகளுள் ஒன்றினை அளித்துள்ளது. தனது அமைப்பின் சுதந்திரத்துக்காக போராடுவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையமும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசின் அழுத்தத்துக்கு மனமுவந்து பணிந்திருப்பதும், நேர்மையான நியாயமான தேர்தல் என்னும் தனது குழந்தையையே அது உருக்குலைத்திருப்பதும் அதிர்ச்சியளிக்கிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin கண்டனம் தெரிவித்துள்ளதை Murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. ஹரியானா, மகாராஷ்டிரா ஆகிய மாநில தேர்தல்கள் சந்தேகத்திற்குரியதாக உள்ளது. திடீரென 2 மணி நேரம் அறிவிப்புகளை நிறுத்துகிறார்கள். பின்னர் திடீரென பாஜக முன்னிலை என்று பரப்புகிறார்கள். அவசர அவசரமாக அறிவிக்கிறார்கள். வாக்குப்பதிவும் எண்ணிய வாக்கும் நேர் செய்யப்படாமல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. முழுமையாக வாக்குகளை எண்ணாமல் பாதியில் நிறுத்தி வெற்றியை அறிவித்தார்கள். இவை வெளியில் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சிசிடிவி காட்சிகளை தர மறுக்கிறார்கள். 2022ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் சொன்ன எச்சரிக்கையைத்தான் இப்போது நடைமுறையில் பார்க்கிறோம். ஜனநாயகத்தில் தேர்தல் எந்தவித சந்தேகமும் இன்றி நியாயமாக நடைபெற வேண்டும். புனிதத்தன்மை காக்கப்படுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்று கூறியது உச்சநீதிமன்றம். அதைத்தான் இப்போது பார்க்கிறோம். மர்ம தேர்தல் முடிவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று Murasoli நாளேடு வலியுறுத்தியுள்ளது.